வந்து சிஐடி police பிராஞ்சிலிருந்து வாரம், ஸ்பெஷல் பிராஞ்சிலிருந்து வாரம் வந்துட்டு வீட்டை வந்து நாங்கள் இல்லாத டைம் பிள்ளைகளை வந்து அச்சுறுத்துகிற மாதிரி கதைக்கணும். மற்றது வந்து நாங்கள் இந்த கேஸ் சம்மந்தமாக பாதிக்கப்பட்ட நபர் தான் நான். ஆனால் அவைகள் இந்த விசாரணை எப்படி என்றால், நீங்கள் ஒரு முன்னாள் போராளி.
அம்மா இல்ல, அம்மா வவுனியால வந்து யாழ்ப்பாணம் அடி மண்டல உடச்சு.
அம்மா வவுனியால வந்து
அம்மாக்கு சொல்லுவோம், police வந்திருக்கு, உட்கார இருக்கிறோம். எத்தனை மணிக்கு சரி அம்மா வரணும், நாங்கள் இங்கே இருக்கிறோம்.
அம்மா எல்லாம் ஆட்டுக்குட்டி.
ஐயோ.
நேற்று ஃபுல்லா வந்து பார்த்தா போய் தான்
ஆ, இங்கே தவசம்.
இல்ல, நான் கிளினிக்.
தம்பி உள்ள தூக்கி போட்டு அடிச்சு விட்றாங்க. இல்ல இல்ல வாழ்ந்து கொண்டிருக்கோம். கோவம் வந்தா விளங்குதா?
என் பேர் சந்தியா, நான் முல்லைத்தீவில் இருக்கிறேன். போன மாதம் பதினாலாம் தேதி வெளிநாட்டு நபர் ஒரு ஆள் தூண்டுதலால் இங்கே நான் கடத்தப்பட்டேன் பதினாலாம் தேதி போன மாதம். அது சம்மந்தமான கேஸ் வந்து நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்குது. அந்த கேஸ் நடந்து கொண்டிருக்குது. ஆனால் எங்களுக்கு வந்து சிஐடி police பிராஞ்சிலிருந்து வாரம், ஸ்பெஷல் பிராஞ்சிலிருந்து வாரம் வந்துட்டு வீட்டை வந்து நாங்கள் இல்லாத டைம் பிள்ளைகளை வந்து அச்சுறுத்துகிற மாதிரி கதைக்கணும். மற்றது வந்து நாங்கள் இந்த கேஸ் சம்மந்தமாக பாதிக்கப்பட்ட நபர் தான் நான். ஆனால் அவைகள் இந்த விசாரணை எப்படி என்றால், நீங்கள் ஒரு முன்னாள் போராளி, நீங்கள் எந்த கால காலகட்ட பகுதிகளில் வந்து போராட்டத்தில் போய் இணைஞ்ச நீங்கள், எத்தனையாம் ஆண்டு காலப்பகுதியில் நீங்கள் பயிற்சி எடுக்கப்பட்ட நீங்கள், தகட்டு இலக்கத்தில் இருந்து காயப்பட்ட டீட்டெயில் வரைக்கும் அவைய கேட்கணும். அவை சம்மந்தப்பட்டு கேட்குற அத்தனை விஷயங்களும் வந்து எங்களை கேஸ் சம்மந்தமாக கேட்கல. அவை எங்களோட பின்னணி என்னன்றதை தான் பார்க்கணுமே தவிர எங்களோட கேஸ் சம்மந்தமான எந்த விதமான தகவலும் அவை கேட்கல. நாங்கள் இல்லாத டைம் எங்களோட வீட்டை போய் பிள்ளைகள், சின்ன பிள்ளைகள் பதினாலு வயசும் பன்னெண்டு வயசு பிள்ளையும் பிள்ளைகள்கிட்ட போய் பிள்ளைகளோட தகாத வார்த்தைகளால் எல்லாம் கதைக்கணும். அது சம்மந்தமாக எங்களுக்கு அவைகள் வந்து நாங்கள் டிஜிபி ஆஃபீஸில் போய் அவைக்கு கம்ப்ளைண்ட் பண்ணிவிட்டு அவைகள் இந்த கேஸில் உங்களை விசாரிக்க மாட்டினோம், வேறு நபர் தான் விசாரிப்பினோம்னு எங்களை அனுப்பினது. திருப்பியும் நாங்கள் ஸ்பெஷல் பிரான்ச்சுக்கு போனாங்க. அங்கே அதே நபர் தான் எங்களை விசாரித்தது. அந்த விசாரணையில் வந்து எங்களோட கேஸ் சம்மந்தப்பட்ட எந்த கேள்வியும் கேட்காமல் நாங்கள் போராட்ட காலத்தில் பங்கு பெற்றினதான்ற கேள்வி மட்டும்தான் அவை கேட்கப்பட்ட கேள்வி. இது சம்மந்தமாக எங்களுக்கு ஏற்கனவே இந்த கேஸ் நடந்து கொண்டு இருக்கத்தக்கன இவைகள் இப்படி செய்கிறதால எங்களுக்கு அது அச்சுறுத்தல். ஏற்கனவே நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். இதால் எனக்கு மன உளைச்சல். அவைகள் வந்து இப்படி கேட்குற இது வந்து எங்களுக்கு வந்து பய பிள்ளைகளை அச்சுறுத்தினோம், மரியாதை இல்லாத மாதிரி கதைக்கணும், தூசண வார்த்தைகள் யூஸ் பண்ணுவினோம். அப்போ அது சம்மந்தமாக நாங்கள் இதை தெரியப்படுத்தணும் வேண்டி இங்கே வந்து நாங்கள்
எந்த தேதியில் வந்தவர், என்ன வந்து கேட்டவையில், அதோட கொஞ்சம் விளக்கம்.
ஓ இந்த மாதம் இருபத்தி நாலாம் தேதி அவை இங்கே வந்து வீட்டை வந்தவே. இருபத்தி நாலாம் தேதி வாரத்துக்கு முதல்ல எங்கள்கிட்ட கால் பண்ணி கதைச்சவே நாங்கள் வீட்டில் இல்லை, வெளியிடத்தில் நிற்கிறோம்னு அவைக்கு சொன்ன நாங்கள். நாங்கள் வீட்டை வந்துட்டு கால் பண்ணுறோம்னு சொல்லியும் அவைகள் திருப்பி எங்களோட ஃபோனுக்கு கால் பண்ணிவிட்டு நாங்கள் வரையில்லைன்றோன்னா வீட்டை போய்த்தான் அவை கதைச்ச அத்தனையும் அவை பிள்ளைகளோட முரண்பட்டது. அவை கதைச்ச கதைச்ச அத்தனை ஆதாரமும் எங்களோட வீட்டை சிசிடிவி ஃபுட்டேஜில் சேவ் ஆகியிருக்குது. அவை இந்த ரெக்கார்ட் ஃபுல்லாக எங்களோட ஃபோனில் இருக்குது. அவை என்னென்ன வார்த்தைகள் யூஸ் பண்ணியிருக்கிறோம், அவை யார் ஆக்கள்ன்ற அவ்வளோ ஆதாரங்களும் எங்களோட ஃபோனில் இருக்குது. அதுக்கு பிறகு நாங்கள் வந்து நாங்கள் அவை இல்லை, திருப்பி கால் பண்ணி முரண்பட்டவே. திருப்பி நாங்கள் அவையை கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு போகிறதுக்கு வழி கிடைக்கே வீட்டை வந்து அவை முரண்பட்டவே. நாங்கள் வருவோம், நீங்கள் போங்கன்னு அனுப்பிட்டு தான் நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணியே போனாங்க.
யார் police ஆக்களா இல்லை வேறு யாரா?
போலீஸில் வந்து ஸ்பெஷல் பிரான்ச்சுன்னு சொல்லினோம். முதல் சிஐடி இருந்துச்சுன்னா அப்புறம் ஸ்பெஷல் பிரான்ச்சுன்னு சொல்லினோம்.
யூனிஃபார்மோட வரணுமா இல்லை சிவிலில்?
சிவிலோடு தான் வந்தவை.
மனித உரிமை ஆணைக்குழு இதில் முறைப்பாடு.
அதில் நாங்கள் முறைப்பாடு கால் பண்ணி கதைச்சு நாங்கள் நாங்கள் கதைக்கு அவை இன்றைக்கு வர சொல்லி சொன்னவே. நாங்கள் இங்கே வர்றதுக்காக போகல, நாளைக்கு அங்கே போவோம், மனித உரிமை முறைகளுக்கு போவோம்.
அம்மா
அம்மா இல்லண்ணா.
அரவன் கேட்டு
அம்மா இல்ல, அம்மா கவனியால வந்து யாழ்ப்பாணம் மட்டும் அடி மண்டல உடச்சு பாய்
அம்மா பவுனியால வந்து
අර අර මිකිපන් ගේට්ටු තම්බි අඩ අරවන් මේ පොල්ලයින් කරපන් அந்த கம்பை எடுத்து போய்
கேட்டு.
ரொம்ப
ஹலோ, வணக்கம். யாரு? சொல்லுங்க.
அம்மா வர சொல்லு தம்பி
சரி, வாரம் வந்து கிடைக்கும். ஆ சரி சரி, அதான் ஓகே ஓகே.
கோல் எடுத்து பாருங்க.
கிடைக்குதா?
சரி, ஓ பெரிய வாய் அன்னைக்கு
நீங்க வேற என்ன?
இல்ல
உங்க அம்மா கால் பண்றா.
மே ரெண்டு மூணு கழுதை எடுத்து கொண்டாந்தா தம்பி.
ஒரு இது இல்லை, ஒரு பணம் ஒழுக்கம் இல்லை. நாங்கள் எவ்வளோ சேர்த்து என்ன நேற்று மாதிரி வேண்டாம்.
ரெண்டு மூணு கம்மி கதிரை கொண்டாந்தான் உட்கார்ந்து.
கதிரை கதிரையா?
கிளாஸ் நீங்கள் போயிட்டு வாங்க.
நீங்க போங்க.
ஒன்றும் இல்லை, ரெண்டு மூணு தான், மூணு பேர் தான்.
என்ன
அழகா வணக்கம். அம்மாக்கு சொல்லுவோம், போலீஸில் வந்துருச்சு, உட்கார இருக்கிறோம். எத்தனை மணிக்கு சரி அம்மா வரணும், நாங்கள் இங்கே இருக்கிறோம் சொல்லுவோம். அம்மா அது
கதிரை போயிட்டு
அம்மா எல்லாம் ஆட்டுக்குட்டி நேற்று ஃபுல்லா வந்து பார்த்தா போய் தான்
ஆட்டுக்குட்டியோ ஆ இங்கே தவசம்.
இல்லண்ணா கெல்லி
தம்பி உள்ள தூக்கி போட்டு அடிச்சு விட்றாங்க. இல்ல என்ன வாழ்ந்து கொண்டிருக்கோம். கோவம் வந்து என்ன விளங்குதா? செய்யறது ஃப்ராடு வேலை செய்து போட்டு நான் அதுல வந்து பதில் சொல்லணும். விளங்குதா? நான் சொல்ற விளங்குதா? ஓட்டு மாட்டு விட்டு போட்டு என்னத்துக்கு பாப்போம் அங்க போய் முறைப்பாடு பண்றது போலீஸ்ல விடாம
என்ன
அந்த பிரச்சனை அடிச்சா கிடைச்ச என்னத்துக்கு போட்டவங்க?
ஆ நான் இந்த தம்பி சோறு நான் நாய் நாய் சோறு
இந்த சோறு
அந்த
இல்ல இல்ல பாய் சாப்பிடுங்க.
அப்ப
அவளுக்கு முறைப்பாடு මේම කරවන මේ ෆැමිලි දාන්න නෑ නේ. මේ ෆැමිලි දාලා මේ අපිට මෙතන
මේ හෙවණ ඉඳගමු.
මේ වරිලකෝ. ඔව් ඉන්නේ මම වර්ෂ அவனுக்கு கால் பண்ணு. வவுனியால வராங்க, யாழ்ப்பாணம் வராங்க. டேய் தம்பி, நம்ம முரண்டா சரி என்ன சொல்ல பிடிச்ச அரசு பண்ண உள்ள கூட தான் போட்டுருவாங்க. வந்தா பிரச்சனை இல்லை. விரட்டி அரசு தான் பண்ண வேண்டியது. என்ன
ஆ எடுத்து சொன்னேன், வந்து நிக்கிறாங்கல்ல, அது சொன்னவே தானே நாளைக்கு வர வ- வந்தேன் வரட்டாம்.
எப்ப வந்து எப்ப வராங்க சொல்லுவாங்க.
அது கிளி கிளினிக்குன்னு தான் ஏதோ சொல்லிட்டு போனான்.
நீங்க அவன் போன் நம்பர் சொல்லுங்க.
அஹ் அம்மாண்ட அப்பாண்ட கேளுங்க, அப்பா இருக்காங்க.
சொல்லு.
சைபர் எழுபத்தேழு சைபர் ஐம்பத்தொம்பது நாற்பத்தி மூணு ஐம்பத்தொன்று மூன்று சரி ஐம்பத்தொன்று.
ஆ ஐம்பத்தொன்பது நாற்பத்தி மூன்று ஐம்பது.
එයා හිතේ දැම්මේ ඒවා ගොඩාක් රසයි කියලා. ආ දැම්මේ.
அப்ப பேர் என்ன?
அப்பாண்ட ஆ.
சூசா.
கொடுக்காண்டுக்கு அதான் அப்படி சொல்லுது. போனா கொண்டு வா.
ஆ
உங்களோட போன் எடுத்து கொண்டு வாங்க.
எடுக்கிறது அதுல.
இல்ல கொண்டு வாங்க.
நீ அங்க கொண்டா போன போன சின்ன வயசுல இந்த ஃப்ராட் பண்ற வளர்ந்துருக்காங்க. என்ன செய்ய போறாங்க இந்த வாழ்க்கையில வளர்ந்து? என்ன சார் பெரிய பையனா வந்து என்ன செய்ய போறாங்க? இந்த பில்டிங் அடிக்காம என்ன
ம்.
அம்மா கேட்டு பண்ணி
இல்லை எடுத்தாங்க.
ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் புரிஞ்சுல நான் police ல வந்து கதைக்கிறேன். ஹலோ.
ஓ அண்ணா, நீங்க ஏதோ இது என்ன என்ட்ரி கொடுத்துறாங்க, பிரச்சனை பணத்தை தான் கொடுத்துறாங்க. சரி, இப்ப நான் எந்த அலுவலையும் விட்டுட்டு வந்தானே எனக்கு ஒரு பிரச்சனை தான்.